அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மகாதேவனும் மெய்யான தேவனும் சர்வத்திற்கு மேலான தேவனும் ஒன்று தீமோத்தேயு ஆறு பன்னிரண்டு சதா காலமும் ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராக இயேசு நாமத்தில் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய கிருபை உங்களோடு இருக்கட்டும். இந்த நாளில் கொடுக்கப்படுகிற இந்த வார்த்தை உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேச சித்தம் கொண்டு கொடுத்த வார்த்தை யோவேல் யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் தமது தேசத்திற்காக வைராக்கியம் கொண்டு தமது ஜனத்தை கடாட்சிப்பார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து உங்களுக்கு அப்பமாக பெற்று கொடுத்து உயிர்ப்பிப்பாராக. இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை, அப்பொழுது கர்த்தர் தமது தேசத்திற்காக வைராக்கியம் கொண்டு தமது ஜனத்தை அவர் கடாட்சிப்பார் என்கிற வாக்குத்தத்தம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத வாக்குத்தத்தம். ஆம், அதுபோல அன்றைக்கு அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். அதுபோல ஆவிக்குரிய இஸ்ரவேலால் அழைக்கப்பட்ட நமக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மேல் வைராக்கியம் கொண்டு நமக்காக வழக்காடி நமக்காக யுத்தம் பண்ணி நமக்கு எல்லாவற்றையும் ஜெயத்தை கொடுத்து நம்மை எல்லா சூழ்நிலை மத்தியிலும் விடுதலையாக்கி கடாட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாது இருப்பீர்களாக. ஆமென். கர்த்தர் இப்படி வைராக்கியம் பாராட்டி ஆம் அவர் கிரியை செய்ய வேண்டுமானால் நாம் எதை குறித்து வைராக்கியம் பாராட்ட வேண்டும்? நம்மிடத்தில் அவர் எந்த விதமான ஒரு வைராக்கியத்தை அவர் எதிர்பார்க்கிறார். ஆமென். அது சரிதான். அவர் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் உனக்கு நான் வைராக்கியம் பாராட்டி இந்த காரியம் செய்யும்போது அப்போ நீயும் எனக்காக இந்த காரியத்தில் வைராக்கியம் பாராட்டுன்னு சொல்லி அவர் எதிர்பார்ப்பதில் எந்த தவறும் கிடையாது. வேதமும் அப்படித்தான் சொல்லுகிறது. சரி, நாம் எதை குறித்து வைராக்கியம் பாராட்ட வேண்டும்? இரண்டு நாளாகவும் பதினான்கு பதினைந்து அதிகாரத்தில் சொல்லப்பட்ட ராஜாவாகிய ஆசாவின் வாழ்க்கையை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைப்படுகிறேன். ஆ பதினாலு ஒன்றில் பார்க்கிறோம், இந்த ராஜாவாகிய ஆசா கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான்னு சொல்லப்பட்டிருக்க அருமையான ஒரு ஒரு ராஜாவாக இருந்தான். ஐந்தாவது வசனத்தில் பார்க்கிறோம், தேசத்திலிருந்த விக்கிரங்களெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தேசத்தை அவன் சுத்திகரித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பதினைந்து பனிரெண்டு பதிமூணுல பார்க்க போறோம், முழுரத்தோடு முழு ஆத்மாவோடும் தேவனாய் கர்த்தரை தேட ஒரு உடன்படிக்கை பண்ணினார்கள், அப்படியே தேடினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பதினைந்து ஒன்பதுல பார்க்கிறோம், இந்த ஆசாவின் வாழ்க்கையை எல்லா மக்களும் அவனை நோக்கி பார்த்து ஆண்டவரத்தில் திரும்புவதற்கு ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையாக இருந்தது என்று வேதம் திட்டவட்டமாக எழுதியிருக்கிறது. எவ்வளோ ஒரு அருமையான வாழ்க்கை! இந்த வாழ்க்கை இன்றைக்கு நமக்கு தேவை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆம், ஆசா தேவனாகிய கர்த்தர் மேலும் அவர் கொடுத்த அந்த ஜீவனுள்ள வார்த்தை மேலும் இவ்வளவு வைராக்கியம் கொண்டு, ஆம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேசத்தை சுத்திகரித்தபடினாலே அதன்படி நடந்தபடினால்தான் பாருங்கள் ஆசா பாருங்கள் ஆசா தேவன் இருந்தபடினால் தான் அதே வைராக்கியத்தை தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு காட்டி அவன் ராஜ்யபாரம் அமெரிக்கா இருக்கும்படியாக, இளைப்பாறுதலாக இருக்கும்படியாக, அமைதியாக இருக்கும்படியாக கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆமென். இதே வைராக்கியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு சத்தியம் தன் தாயாகிய மாகாளிடத்திலும் காட்டினான். என்ன பாருங்கள், பதினைந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறேன். தோப்பிலே அருவருப்பான விக்கிரகத்தை உண்டு பண்ணின ராஜாவாகிய ஆசாவின் தாயான மாகாளையும் ராஜாத்தியாய் இராதபடிக்கு ஆசா விலக்கி போட்டு அவருடைய விக்கிரகத்தையும் நிர்மூலமாக்கி தகர்த்து கீதரோன் ஆற்றண்டையில சுட்டெரித்து போட்டான். இவ்வளவு அருமையான காரியம் நடக்கும்போது ஆசா ராஜா தாய் மட்டும் வார்த்தைக்கு கீழ்ப்படியல, மகன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியல, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல, அந்த வைராக்கியம் வரல. அவகிட்ட பெரிய விக்கிர தோப்பே இருந்தது, பயங்கரமான விக்கிரங்கள் இருந்துச்சு. ஆனால் ராஜாவாகிய இந்த ஆசா, ஓ என் தாய் இப்படி இருக்கிறாளே என்று சொல்லி தாயின்னு என்று கூட பார்க்காம ஏசப்பா மேலையும் அவருடைய வார்த்தையின் மேலும் வைராக்கியம் கொண்டு ராஜாத்தியாக இருக்க வேண்டிய அந்த மாகாள், தன் தாயாகிய மாகாளை ராஜாத்தியா இராதபடிக்கு புறம்பே தள்ளி போட்டான். நீ போ, நீ தாயா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஏசப்பா தான் முக்கியம், அவருடைய வார்த்தை தான் முக்கியம், இனி நீ ராஜாத்தியா இருக்கக்கூடாது போ என்று சொல்லி அனுப்பி விட்டான். அருமையானது அவருடைய பிள்ளைகளே, எவ்வளவு ஒரு பெரிய வைராக்கியம் பாருங்க. ஆம், ராஜாத்தியா இராதபடி தள்ளி ஆசாவின் இந்த வைராக்கியம் தான் இன்று நமக்கு தேவை. ஆம், எவ்வளவு பாருங்கள், இன்றைக்கு ஆசாவுக்கு தேவனாய் கர்த்தரிடத்தில் அவருடைய வார்த்தையின் மேல் இருந்த அந்த வைராக்கியம் தான் இன்றைக்கு நமக்கு தேவை. அதை தான் இன்றைக்கு நம்மிடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆம், கர்த்தருடைய நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாம் பாருங்கள், வைராக்கியமாய் இருந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில் யார் எவர் என்று பார்க்கக்கூடாது, எந்த சபை என்று பார்க்கக்கூடாது, எந்த ஊழியக்காரன் என்று பார்க்கக்கூடாது, அது எந்த பாரம்பரியம் பார்க்கக்கூடாது, மனுஷ உபதேசங்களை பார்க்கக்கூடாது, கட்டுக்கதைகளை பார்க்கக்கூடாது. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கை எவ்வளவு காணப்படுது. சபை வைராக்கியம், ஊழியக்காரருடைய வைராக்கியம் பாருங்க, கட்டுக்கதை மேல் வைராக்கியம், பாரம்பரியத்தின் மேல் வைராக்கியம், தவறு என்று தெரிந்தும் துணிகரமாக அந்த உபதேசங்களை கை கொள்வதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு காரியம். இன்னைக்கு ஏராளமான சபைகள் பாருங்க, ஏராளமான சபையில கட்டுக்கதைகள், மனுஷ உபதேசங்கள் பாருங்கள். நீ மனம் திரும்பிதான் ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொன்னா குழந்தை ஞானஸ்நானம் வைத்துக் கொண்டு வைராக்கியமாக போய்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சரி என்று சொல்லிக்கொள்ளி பாருங்க, ஏசப்பாவே நீ விசுவாசம் உள்ளவனாக ஞானஸ்நானம் பெற வேண்டும் சொன்ன பிறகு அதற்கு விரோதமாக எவ்வளவு வைராக்கியமாக குழந்தை ஞானஸ்நானத்தை கொண்டு வந்து செயல்படுகிறார் பாருங்க. இன்னும் மனம் திரும்பவில்லை. ஆம், அது மட்டுமல்ல அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆம், ஏசப்பாவுக்காக அவருடைய வார்த்தைக்காக வைராக்கியம் பாராட்டுவதில் அவர் நம்மை கடாட்சிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆசாவை போல இப்படிப்பட்ட ஒரு வைராக்கியத்தை காட்டுற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆம், இயேசு இந்த கடைசி காலத்தில் இயேசு கிறிஸ்து ஒருவரே தேவன் என்பது அறிவதிலே வைராக்கியம் தேவை. அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு எது உண்மையான ரட்சிப்பு என்று கடைசி காலத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொரு உங்கள் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தை ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த வரத்தை பெறுவீர்கள். இல்லாட்ட உங்களுக்கு அபிஷேகம் கிடையாது, வரங்கள் கிடையாது. மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பாருங்க, நாற்பத்தி ஏழு வசனத்தில் ரட்சிக்கப்படுகிறவர்களே கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார் சொன்னால் இவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள் சொல்லி இயேசப்பாவை முத்திரையிட்டு விட்டார். இதை ஆராய்ந்து பார்த்து இந்த உண்மையான ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதில் ஒரு வைராக்கியம் தேவை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சபைகளுக்கு ஊழியக்காரர்களுக்கு ஒரு வைராக்கியம் தேவை. தயவுசெய்து ஊழியக்காரர் தவறான பாதையில் நடத்தாதீங்க. நான் சொல்றேன், அறியாமல் காலங்கள் தேவன் காணாத போல் விட்டு விட்டார். ஆனால் இப்போது எல்லா மக்களும் மனம் திரும்ப வேண்டும் என்று கடைசி காலத்தில் வெளிப்படுத்துகிற உண்மையான சத்தியங்களுக்கு மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குள்ள மக்களுக்கு அவர் கட்டளையிடுகிறார். கவனமாயிருங்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. புத்திலாத கனிகளாக இருக்கிற பிள்ளை லட்சக்கணக்கு. நீங்க புத்திலாத கனிகளாக கைவிடப்பட்டுறாதீங்க. கடைசி நாட்களிலே இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார் என்பதை அறிவதிலும் அவருடைய வார்த்தை குறித்து அறிவதிலும் உண்மையான ரட்சிப்பு என்ன என்பதை அறிவதிலும் யார் மனவாட்டி, யார் புத்தியுள்ள கன்னிகள், யார் புத்தியில்லாத கன்னிகளை கைவிடப்பட்டாலும் குறித்து அறிகிறதிலும் ஒரு வைராக்கியம் இருக்கட்டும். வைராக்கியம் வார்த்தையை ஆராய்ந்து பாருங்க, நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியால் இப்படி வைராக்கியம் கொண்டு நம் தேவனுடைய வார்த்தையை ஆராய்ந்து பார்த்தால் காரியம் இப்படி இருக்கதான்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்து இந்த ஆசா கீழ்ப்படிந்த போல நாமும் கீழ்ப்படுவோமே ஆனால் நிச்சயமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மேல் வைராக்கியம் கொண்டு எல்லா பிரச்சனையிலிருந்து உங்களை கடாட்சிப்பார், விடுதலையாக்கி கடாட்சிப்பார். இது உண்மை, இதுதான் சத்தியம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வீணாக அங்கங்கே ஓடி அலையாதீங்க, செழிப்பு உபதேசம் செவி கொடுக்காதீங்க. உண்மையான வார்த்தை மேல் வைராக்கியம் கொண்டு அதற்கு கீழ்ப்படி ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் தாமே உங்களை செம்மையான பாதையில் நடத்துவாராக. ஆமென். Praise Lord. நாம் ஜெபிப்போம். O Lord Jesus, like a Mara Shamaka, like and take me past enemy, Lord Jesus Christ. பட்சபாதம் இல்லாதபடிக்கு எப்போதுமே உன்னோடு பேசுகிற உன் தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்து. ஷப்பாக்க like and take me ஷம்மா as then take me ஷக்லா as enemy. நான் பட்சபாதம் பார்க்கிற தேவனாய் இருந்தால் நீங்கள் ஒருவர் கூட உயிரோடு இருக்க முடியாது. லமாரா ஷப்பாக்க like and take me ஷம்மா கலாக as then take me சட்டனிமி கரா. O Lord Jesus Christ, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட எவ்வளவு அன்பாக இடைப்படுகிறேன் என்பதை மட்டும் நீ அறிந்து கொண்டாயானால் லமா ஷமகண்டோ அது உனக்கு மிகவும் நலமாக இருக்கும். ஷப்பகலகன் டெகிமி ஷப்போ லா ஆஸ்டன் டெகிமி ஷக்லா ஆஸ்டன் டெகிமி சட்டனிமிக்கரா. அந்த நாட்களில் என்னுடைய பிள்ளைகள் என்மேல் வைராக்கியம் கொண்டு என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஷோம ஆஸ்டன் டெகிமிக்கரா.
ஆனால் அப்படிப்பட்ட வைராக்கியத்தை என்னால் காண முடியவில்லையே. ஷோம அகோ ஆஸ்டின் டெகிமிஷா லா ஆஸ்டின் டெகிமிஷா கிளா ஆஸ்டின் மிக்கரா. உன்னுடைய என்னுடைய சாயலாக உன்னை படை உன்னை படைத்த நான் உன்னுடைய வித்தியாசமான வைராக்கியத்தை கண்டு எவ்வளவு வேதனைப்படுகிறேன் தெரியுமா? ஷம்ம ஆஸ்டின் டெகிமிஷா பக்கல்லா கன் டெகிமிஷா லா ஆஸ்டின் டெகிமிஷா கிளாஸ் டெமி. எனக்கு விரோதமாக என் வார்த்தைக்கு விரோதமான வைராக்கியத்துக்கு விரோதமாக ஷோம அகோ ஆஸ்டின் டெகிமிஷா டப் ஆஸ்டின் டெகிமிஷா கிளாஸ் டெமிக்கரா. வேறு விதமான வைராக்கியம் உனக்கு இருப்பாயா இருக்குமான இப்போதே தூக்கி எறிந்து விடுவாயாக. டோம ஆஸ்டன் சி, அது சீ என்று உதறி தள்ளி விடுவாயாக. ஷப்பகல்லாக்கன் டெகிமிஷ ம ஓகோ ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமிக்கரா. நான் எப்போதும் சொல்வது போல என் வசனத்துக்கு பயந்து நடுங்கிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். லமார ஷப்பத்தைன் எல்லா பிரச்சனையும் நான் கடாட்சிக்க வேண்டுமா? அமார ஷமகல்லாக்கன் டெகிமிஷ போல ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமி ஆசா. ஆசாவுடைய ராஜ்யம் அமெரிக்கா இருந்த போல உனக்கு ஒரு அமெரிக்கான வாழ்க்கை தேவையா? லமார ஷப்ப லாக்கன் ஆஸ்டன் டெகிமிஷ பிளா அகோ ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமி. என் வார்த்தையை கை கொள்வதிலும் ஓ அந்த கைக்கொள்ள ஒரு வைராக்கியத்தை வெளிப்படுத்துவாயானால் நிச்சயமாக உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன். லம் பக்கல் லாக்கன் டெகிமிஷ டோம ஆஸ்டன் டெகிமிஷ டெனிமிக்கிறா. நீ என்னத்தை கெஞ்சி ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. டோமாரா ஷமக்கல் லாக்கன் டெகிமிஷ பிளா ஆஸ்டன் டெகிமிஷ கிளாட். நீ கேட்பதற்கு முன்பாகவே உன் தேவையை அறிந்திருக்கிற தேவன் நிச்சயமாக உனக்கு கட்டளையிடுவேன். பயப்படாதே என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அருமையான வார்த்தை கொடுத்திருக்கிறார், தீர்க்கதரிசனமாக கொடுத்திருக்கிறார். தயவு செய்து மறுபடியும் கேட்க, இன்னைக்கு இருக்கிற பார்த்தா வேதனையாக இருக்கு. சபையில் இருக்கிற வைராக்கியம், சபை மேல வைராக்கியம், ஊழியக்காரங்க மேல வைராக்கியம், இதெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமான பாவங்கள். இதெல்லாம் தூக்கி எறிந்து விடும்படியாக அன்பா கேட்கிறேன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து மேலோட வார்த்தை மேலும் வைராக்கியம் உண்டாகும்படியாக உங்களை அர்ப்பணியுங்கள். ஆம், நிச்சயமாக இந்த நாளிலே நீங்கள் பெரிய காரியங்களை காண்பீர்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஜெபிக்கிறேன். ஓ லார்ட் ஜீசஸ், அன்பின் பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாருக்கும் அந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகள் யாவருக்கும் உம்மேலும் உடைய வார்த்தை மேலும் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை குறித்து ஒரு வைராக்கியத்தை கொடுங்க அப்பா. இந்த வைராக்கியத்தை எல்லாருக்கும் தட்டி எழுப்பும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர். தகப்பனே, உம்முடைய வார்த்தை தான் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்வார்களாக. ஆண்டவர், உம்முடைய வார்த்தையை கனப்படுத்துகிற பிள்ளைகளாக மாற்றுங்க அப்பா. தேவையில்லாத தவறான உபதேசங்களை விட்டு விலக்கி காத்துக்கொள்ளும் ஆண்டவரை. நீர் கிரியை செய்யும், கரம் பிடித்து நடத்தும். இந்த நாள் ஒவ்வொரு வீட்டிலும் இறங்கி வாரும். எல்லாருடைய வீட்டிலும் காணப்பட குறைவில் எடுத்து போடுங்க, தேவையில சந்திங்க, அவருடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுங்க, வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க, பலவீனத்தை விடுதலை கொடுங்க. ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும், எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாம் கைக்கூடி வரட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென்.